பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
தட்டி பல்லாங்குழி ஆடிடுவேன். காசை
நிஜமா சொல்றமா, சத்தியமா சொல்றேன், திருடிக்கிட்டாங்கம்மா, எனக்கு இல்லம்மா.
திருட்டு பயலே, தேங்காய் சீவிட்டாலே சீவிடுவேன், ஜாக்கிரதை.
இல்ல இனிமே இல்லம்மா, இனிமே இல்ல.
எர்ரா காசை.
ஐயோ கொன்னுடாத, வேண்டாமா, கொன்னுடாத, இனிமே வேண்டாமா, வேண்டாமா.
இருங்க இருங்க, என்ன சண்டை?
எப்பா
பட்ட பகல போய் வெட்ட போறியம்மா?
யார ஏமாத்த பாக்குற? டேய், எடு காசை.
இருமா இருமா, என்ன சமாச்சாரம்?
அவனே கேளுங்க ஐயா.
என்னப்பா
பாருங்க சார், பரிசு திருட்டு போயிருச்சுன்னு சொன்னேன், நம்ப மாட்டேங்கிறாங்க சார், வெட்ட வர்றாங்க சார்.
பாவம் போட்டுமா.
பாவமா, எல்லாம் கதையா. அம்மா பசிக்குது, ஒரு இளநீ குடு அப்படின்னு கேட்டிருந்தா குடுத்துக்க மாட்டேன். ஏமாத்துறாயா.
மறுபடியும் வெட்டுமா? ஆமா, எவ்வளவுமா தரணும்?
90 காசு.
நான் தரமா. ஏய் நீ பாப்பா, அட தொலையம்பா,
நீங்க ஒரு அப்பா, அவர் ரவுண்ட் போய் உதவி செய்யறீங்களே. உதவி செய்யறதுல கூட நல்லவனா நன்றி உள்ளவனா பார்த்து செய்யணும். பாத்திரம்.
தாகமா இருக்கு, ரொம்ப இருக்கு, அதுலயும் என்ன சமாச்சாரம் தெரியல.
இன்னைக்கு என்ன வெயில் தெரியுமா?
என்ன?
108 டிகிரி. இந்த இளநீ அடிச்சா காஷ்மீர்ல இருக்கிற மாதிரி குளுகுளுன்னு இருக்கும்.
ஓஹோ, பேசிக்கிட்டே இருக்கே,
குடிங்க, சாப்பிடுங்க.
நீ குடுத்துக்கிட்டே இரு, நான் குடிச்சா இருக்கேன்.
அதான் ராசி.
ரொம்ப டேஸ்டா இருக்கு. எவ்வளோ ஆச்சு?
வந்து குடிச்சதையும் சேர்த்து 1 1 2 2 2 4, மொத்தம் 4 இளநீ 45 பைசா. 4 மொத்தம் 1 ரூபாய் 80 பைசா. என்னையாச்சு?
இல்லம்மா, உண்மையை சொல்றமா, சத்தியமா சொல்றேன். பயிர்
பட்டிக்காடு தானே ஏமாத்த பாக்குறியா? நான் இந்த கணத்தையே அளந்தவையா. புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. நீ ஏன் சிறு கூட்டத்தை சேர்ந்தவங்க, அவன் அனுப்பிட்டு நீ சாப்பிட வந்திருக்க.
ஐயோ மானம் போதுமா, 4 பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நான் கௌரவமா வாழ்றோம்மா.
கௌரவம் கையில காசு இல்லாம இளநீ குடிக்க வந்தியே, அப்ப அந்த கௌரவம் எங்க போச்சு? எடியா காசை
விடுமா என்ன, விடு.
இல்லான்னு பாக்குறியா? முடியாது.
இப்ப என்னதான் செய்ய சொல்ற?
காசை எடுங்கிறேன், சொக்கா காயிட்டுங்கிறேன்.
ஐயோ இல்லைன்னா சொக்காயா?
காயிட்டியா என்ன பேச வேண்டிய?
இருமா இருமா இருமா, உன் பணத்துக்கு பதிலா இந்த கடியாரத்தை வச்சுக்க.
முதல்ல கடியாரத்தை
இந்த இந்தாம்மா. அப்பா,
அப்படி வா வழிக்கு. நாளைக்கு இதே இடத்துல பணத்தோட குந்திக்கிட்டு பணத்தை கூட கடியாரத்தை வாங்கிக்க.
அடே அப்பா, ரொம்ப கண்டிப்பான பேர் இருக்கு.
கடியாரம் எங்க காட்டுங்க.
இந்தா,
என்னய்யா இவ்வளவு பெரிய கடியாரமா இருக்கு? வீட்டு கடியாரமா?
வீட்டு கடியாரம் இல்ல, ரோடு இல்ல, பாரு,
ஐயே, என்னய்யா புடவைய வாங்கிட்டு வந்திருக்கீங்களே? ஏன் உங்க சாரத்துக்கா?
கட்டிக்கதான். அடிப்பாவி, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அதான் நீங்க தனியாவே பார்க்குக்கு வரீங்களா?
இருந்தா அழைச்சிட்டு வரணுமா?
அப்ப இது புடவையா இருக்கு?
எல்லாம் உனக்கு தான்.
எனக்கா? எனக்கு எதுக்கு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க?
என்னமோ தோணிச்சு வாங்கிட்டு வந்தேன். இந்தா.
வேண்டாம்
அம்மோ, நீ என்கிட்ட கொடுத்த பணம் நீ உழைச்சு சம்பாதிச்சது, அது உனக்குத்தான் சொந்தம். அதனால்தான் உன் பணத்துல வாங்கின இதை உனக்கே சொந்தமாக்குறேன்.
ஐயா, அது உங்க கடியாரத்துக்காக நான் சேர்த்த பணம், அது உங்களுக்கு தான் சொந்தம்.
சரி சரி, என் மேல
ஐயோ, உங்க மேல ஆணை விடாதீங்கய்யா.
அப்ப வாங்கிக்க.
எனக்கு எதுக்கியா இவ்வளவு கௌரவம்? அப்படி நான் என்ன செய்துட்டேன்?
அம்மோ, நீ என்ன செய்தேன்னு உனக்கே தெரியாது. நேர்மைங்கிறது உன் உடலோட உள்ளத்தோட ஒட்டி பிறந்திருக்கு. நான் அதை மறக்கவே முடியாது. உன் கடமைக்கு பரிசு நினைச்சுக்க, வாங்கிக்க. இந்தா.
சரி கிடையாதுங்க.
பத்தியா, என் பேர் கடியாரமா?
இல்ல இல்ல, சரி துரையா.
வரட்டுமா? நான் வரேன்.
தம்பி, நீ ரொம்ப நல்லா இருப்ப. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, வயிற்று பசிக்குது, ஏதாவது இருந்தா கொடுப்பா.
என்ன சார் வேணும்?
யார் கூப்பிட்டாங்க? நீ பாப்பா.
பட்டாணி வேர்க்கடலை, பட்டாணி வேர்க்கடலை.
அம்முவா?
சாப்பிடுங்க ஐயா, பசியோட இருக்கீங்க.
எனக்கு ஒன்றும் பசி இல்லையே.
எனக்கு எல்லாம் தெரியும். நல்லவங்களுக்கு தான் எப்படி எல்லாம் சோதனை வரும். எங்க சேரி ஜனங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. புறப்படுங்க ஐயா.
எங்க?
எங்க குடிசைக்கு தான்.
ஏன்?
பின்ன இந்த பார்க்லயாவா குடியிருக்க போறீங்க?
அதுக்கு இல்லாமோ.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
அதாவது வந்து
வந்தாவது போயாவது என் மேல ஆணை.
சும்மா ஆணையிடாத.
பின்ன வந்துருங்க.
என்ன சொல்றேன்னா,
இல்லன்னா நானும் இதே பார்க்ல இதே பெஞ்ச்ல கூடி வந்துருவேன்.
அம்மோ, எதுக்கு எடுத்தாலும் இப்படி பிடிவாதம் பிடிக்க கூடாது.
துரையா, இந்த ஒரு தடவை என் பேச்ச கேளுங்க ஐயா. அப்புறம் நான் எப்போதும் உங்க பேச்ச கேக்குறேன். இன்னும் என்ன யோசனை பண்றீங்க? கொஞ்ச நாளைக்கு தானே. எங்க சேரியில இருக்கிறவங்க எல்லாம் உங்களை தெய்வம் மாதிரி கவனிச்சுக்குவாங்க. வாங்கய்யா.
சரி அம்மோ, அங்க ஏதாவது வேலை கிடைக்குமா?
வேலையா?
ஆமா, ஏன்னா உங்க உழைப்ப நான் எப்படி வாழறது? நான் வேலை செய்யணுமே.
அது என்னமோ பெரியவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது.
முதியோர் கல்வி.
அதான் அதான், அதே கல்விதான். அது எங்க சேரியில ஆரம்பிக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க பாடம் சொல்லி கொடுங்க, நாங்க இடம் கொடுக்குறோம், சோறு போடுறோம், சரியா போச்சு. என்ன சொல்றீங்க?
தங்கறதுக்கு இடம் ஆச்சு, பயத்துக்கு சாப்பாடு ஆச்சு, போட அப்புறம் சம்பாதிச்சுக்கலாம்.
அப்ப சரி.
என்ன மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம் பாருங்க. ஏன் பொம்பளை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
ஐயா ஐயா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. இது இங்க ரொம்ப சாதாரணமா நடக்கும்.
அடிக்கிறதோ
ஆமாங்க, இப்ப அடிச்சுக்குவாங்க, கொஞ்ச நேரத்துல கூடிக்கிருவாங்க பாருங்க. நீ சும்மா இருயா. ஐயா, நீங்க கேளுங்க நியாயத்தை.
என்ன?
தேர்தல் வருதுங்களா, ஓட்டு யாருக்கு போடுறதுன்னு கேட்டேன்.
ஆமா,
நான் சொன்னையா, நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன்.
சரிதானே இது?
அதுக்கு இது சொன்னது பணம் யார் நிறைய கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான்
முன்னாடி என்னடி தப்பு அதுல?
உன் மேல தப்பு இல்லையா, பணம் குடுக்கறாங்களே அவங்க மேலதான் தப்பு.
அப்படி சொல்லுங்க.
பணமா பசியை தீர்க்குமே.
அப்படியா? ஆமா, எலெக்ஷன் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது?
3 வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது, 5 வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது.
பசி எத்தனை வேளை வருது?
ஒரு நாளைக்கு 3 வேளை வருது.
3 வேளை வருதா? ஆமா, அந்த ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க?
5 கொடுப்பாங்க, 10 கூட கொடுப்பாங்க.
சரி, 10 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க, எத்தனை வேளை சாப்பாட்டுக்கு அது உதவும்?
ஒரு நாள் 2 நாளைக்கு ஆகுங்க.
அப்புறம் வருஷம் பூரா என்ன பண்ண போறேன்? பசியை தீக்கிறவங்களுக்காக 10 ஓட்டு போடுங்க ஐயா.
யாருக்கு இங்க ஓட்டு போடுறது?
சமயம் வரும்போது ஐயாவே சொல்லி கொடுப்பாரு. இப்ப விடுங்க.
என்ன
வாங்க ஐயா. நல்லா சொன்னீங்க ஐயா.
பொம்பளை போட்டு அடிக்காதயா, உன்னை பெற்றவங்களும் பொம்பளை தானே, கொஞ்சம் அன்பா நடந்துக்க.
நல்லா சொன்னீங்க தம்பி.
அண்ணே, இவர்தான் துரையா. நான் சொல்லல?
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
அம்மு உள்ள சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயாக்கு வேண்டிய சாமான் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயா உள்ள கூட்டிட்டு போ.
வாங்க ஐயா,
போங்க.
வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க. இங்க கொஞ்ச நாளைக்கு இருந்துக்குங்க. கொஞ்சம்
அதுவே என்ன உன் கடவுளை இங்கேயே கொண்டாந்துட்ட?
இவர் உங்ககிட்ட இருந்தா பாதுகாப்பு அதிகமா இருக்கும். ஏய், கட்டில இங்க போட்ட மண்டு யாரு?
நான் தான்.
ஐயாவுக்கு காத்து வேண்டாம், ஜன்னல் பக்கமா போடுறதை விட்டுட்டு.
என்ன சத்தம்?
இது இங்க வழக்கமா நடக்கிறதாங்க.
ஏன்
இந்த சேரி பூராவுக்கும் ஒரே ஒரு குழாதாங்க இருக்குதுங்க. அதனாலதாங்க தண்ணிக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. முனியாண்டி, அதை போய் நிறுத்தப்பா.
சரிங்க.
ஒரே ஒரு குழாய் தான் இருக்குன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஏன் சண்டை போடுறீங்க? உங்க கவுன்சிலர் கூப்பிட்டு வேண்டிய வசதி செய்ய சொல்றதானே அவர்கிட்ட.
கவுன்சிலரா அவர்கிட்ட சொன்னா ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு.
அப்ப இது வரப்போற தேர்தல்ல உங்கள யாராவது நின்னுடுங்களேன்.
நீங்க ஒண்ணு, எங்களுக்கு அதெல்லாம் என்னங்க தெரியும்?
அடே அப்பா, எலெக்ஷன்ல நிக்கணும்னா உலக அனுபவம் தெரிஞ்சிருக்கணும், நல்லா வாதாடுற திறமை இருக்கணும். எங்களதான் அப்படி யாருமே இல்லைங்களே.
ஐயா, இப்போ இந்த இடத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க ஒருத்தர் தான். அதனால தேர்தலுக்கு நீங்களே நின்னுடுங்க.
என்ன யோசனை சொன்னா என்னைய பெஞ்சு?
மறுக்காதீங்க ஐயா. எங்களுக்கு
நீ ஏறி போ, நீ நடப்போ, டபுள்ஸ் போகாதீங்க. நில்லுமா, நீ பாட்டுக்கு நேரா உள்ள போற. இது சேர்மன் ஐயா வீடு. உன் பேரை சீட்ல எழுதி கொடுத்துட்டு அப்புறம் உள்ள போ.
ஏய், என்கிட்டயா சீட்டு கேக்குற?
இதுக்கு முன்னால இங்க நின்னவெல்லாம் சீட்டோட சில்லறையும் வாங்கலாம். நான் வெறும் சீட்டு மாத்திரம் தான் கேக்குறேன், தெரியுதா?
தேங்காய சீவுற மாதிரி தலையை சீவி விட்டுடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ,
சீட்டு வேணும் சீட்டு. இரு இரு, ஓ சீட்டையே கிழிச்சிரு. துரையா, இப்பவே இவனை வேலையை விட்டு நிறுத்துங்க.
ஆமா, வரும்போதே ஏன் கோபமா வர்றேன்?
முதல்ல இந்த சேர்மன் உத்தியோகத்துக்கு முழுக்கு போட போறேன் இல்லையா?
இது என்ன ஆபத்து?
பின்ன என்னங்கய்யா, இது இவ்வளவு கஷ்டமான வேலைன்னு தெரிஞ்சிருந்தா உங்களை தேர்தலுக்கு நிக்க வச்சிருக்கவும் மாட்டேன், உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கவும் மாட்டேன். சீ, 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 சீ. ராத்திரி பகலா வர்றவங்களும் போறவங்களும் போறவங்களும் வரவங்களும் திருவிழா கூட்டம் மாதிரி ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லைன்னா எப்படி?
என்ன இது? நான் ஒருத்தி இங்க கத்திக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் அந்த காகித குப்பைக்குள்ள போட்டுட்டா எப்படி?
ஏன் அம்மு, தொண்டனும் போர் வீரனும் ஓய்வெடுத்தா நாடு என்ன ஆகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. முந்தியாவது எங்ககிட்ட முதல்ல இந்த ஃபைல மூடுங்க. இப்படியே 24 மணி நேரமும் வேலை செய்துகிட்டு இருந்தா என்ன ஆகுறது? இது உடம்பா இல்ல இரும்பா? ஐயா, நாளைக்கு உங்க உடம்புக்கு ஏதாவது வந்துடுச்சுன்னா நாங்கெல்லாம் என்னையா செய்யறது?
என்ன இது பைத்தியம் மாதிரி ஆரம்பிச்சிட்டியே?
ஆமா, உடம்பு கவனிச்சுக்க சொன்னா பைத்தியம். அப்ப ஊர்ல இருக்கிற டாக்டருங்க எல்லாம் பைத்தியக்காரங்களா? சரி சரி, இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா?
ஆமா, என் மேல உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை?
பின்ன பார்க்ல கிடந்த உங்களை கையை பிடிச்சிருந்தது நானாச்சே. நான் உங்க உடம்புக்கு ஏதாவது வந்துட்டா உங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் யார் பதில் சொல்றது?
ஓஹோ, அவங்களுக்காக தான் என்ன கவனிக்கிறியா?
அப்படி இல்ல.
பின்ன யாருக்காக?
யாருக்காகவோ இப்படி பதில் சொல்ல முடியாத கேள்வி எல்லாம் கேட்டீங்க என்ன தெரியுமா? சாப்பிடுங்க.
முடியாது, என்ன செய்வ?
என்ன செய்வேனா?
ஆமா,
நானே வாயை திறந்து கொட்டுவேன்.
என்னது?
சேர்மன் சார், நான் தான் கல்யாணராமன் வந்துட்டேன்.
இனிமே சாப்பிட்டா மாதிரிதான்.
என்ன திறக்கிறையா? சொல்லிருந்தானா? ஆமா, உங்க தெருவுக்கு தான் விளக்கெல்லாம் போட்டாச்சே.
பல ஆத்துக்கு நீங்க வெளிச்சத்தை கொடுத்தேன், உங்க வாழ்க்கைக்கு நான் வெளிச்சம் கொடுக்க வேண்டாவா?
அது சரி, இப்ப நீர் எதுக்கா வெளிச்சம் போடுறீர்?
நீங்க சேர்மன் ஆயிட்டு சீமான்லாம் என்ன போட்டு கொத்துறான்.
அது போட்டும், நீங்க என்ன சொல்றீங்க?
1 லட்சம் ரொக்கம் பொண்ணு. அடாடாடாடாடா, உங்காத்த அழகா எங்காத்த அழகா, தங்க விக்கிரக மாதிரி. பொண்ணையும் ரொக்கத்தையும் உங்க கையில ஒப்படைப்பு. ஒத்த கால் இருக்கிறார் காட்டூர் விட்டாதார்.
வேண்டாயா?
ஏன் ரொக்கத்தை 2 லட்சமா ஏத்து விடுறேன்?
ஆஹா, எனக்கு பிடிச்ச பொண்ண ஏற்கனவே நான் தேர்ந்தெடுத்தேன்.
பொண்ணு உங்களுக்கு ஏத்த மாதிரி அழகா இருக்குமா?
அழகா, சந்தன சிலை, சித்திர பாவை, பூமிக்கு வந்த புது நிலா. போதுமா?
படிச்சிருக்க,
பட்டப்படிப்பா எதுக்கு? அவ ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம்.
பணம் இருக்க,
அதை விட உயர்ந்த குணம் இருக்கு. அன்புன்னு சொல்லுவாங்களே, அந்த நல்ல மனம் இருக்கு. போதாது?
அப்ப சரி, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். நிறைய கமிஷன் கிடைக்கும்னு நினைச்சேன். நல்ல சாப்பாடாவது போடுங்க, வரேன்.
ஏமா ஏன் அப்படி இருக்க?
நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன?
இப்ப என்ன நடந்து போச்சு?
நான் ஒருத்தி உயிரோட இருக்கேன் போலவே எல்லாம் செய்றீங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கல? கேவலம், ஒரு இளநீர் அரிதானே, குடிசையில இருக்கிற தேரி பொண்ணு தானே என்ன தூக்கி எறிஞ்சிட்டீங்க.
இரு இரு இரு, ஏன் இப்படி பதற?
உங்களுக்காக நான் எவ்வளவோ பாடுபட்டேன். உங்களையே கடவுளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நீங்க செய்யற உதவி இதுதானா?
அம்மு, ஏன் கோச்சுக்கிற? நான் இப்ப என்ன செய்துட்டேன்?
ஒண்ணும் செய்யல. எங்கேயோ போய் கல்யாணம் செய்துக்க போறீங்களே, அது போதாதா?
ஓ, அதுவா?
நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? கல்யாண பொண்ண முதல்ல நான் தான் பார்க்கணும், நான் பார்த்து சரின்னு சொன்ன பொண்ணத்தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தேன் ஐயா.
அம்மு,
ஆனா எனக்கே சொல்லாம, எனக்கே தெரியாம, எனக்கு காண்பிக்காம நீங்களே முடிவு செய்துட்டீங்க. என் ஐயா என்கிட்ட சொல்லாம எதையுமே செய்ய மாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பைத்தியக்காரியா நான், பைத்தியக்காரி.
அம்மு, நீ பைத்தியக்காரி இல்ல, ஒரு அப்பா.
அதனாலதான் நீங்க என்ன மதிக்கல. அதனாலதான் நீங்க கட்டிக்க போற பெண்ண, அந்த சந்தன சிலைய, சித்திர பாவைய என்கிட்ட காண்பிக்கவே இல்ல.
தப்புதான். இப்ப காட்டட்டுமா?
இப்பவா?
இப்பவே காட்டுறேன், வா.
எங்க?
என்ன அவசரம்? அப்படி நில்லு, கண்ணை மூடு. பத்தியா? ரெண்டு கண்ணை மூடு, மூடு. எங்க கண்ணை தர. என்ன அவசரம்? இங்க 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 இங்க. ஆமா, இதுதான் நான் கல்யாணம் செஞ்சுக்க போற பொண்ணு. நீதான் என் மனைவி.
ஐயா,
வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல். 30 லட்சம், 30 lakhs ஒரே நாள்ல கறந்துட்டியே. You are really great. உன் காரியம் முடிஞ்சிட்டுதா?
இல்லையே, என் அண்ணன் இருக்கிறத சொல்லவே மாட்டேங்கிறானே.
யோசனை பண்ணு, யோசனை பண்ணு, வழி கிடைக்கும். I will also think. Good luck.
எனக்கு ஒரு யோசனை.
என்ன
நானே தர்மலிங்க வீட்டுக்கு போய் உங்க அண்ணன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறேன்.
என்ன விளையாடுறியா?
இத பாருங்க, அவன் வரும்போது நீங்க என்ன கண்டபடி திட்டணும்.
சரி, என்னால முடியாது.
சும்மா நடிப்பு தானே, நானும் திட்டுவேன். பெரிய சண்டை, நான் வெளியே போயிடுவேன். அவன் சும்மா விடுவானா? எனக்கு உதவி செய்ய வருவான். நான் அங்க போவேன், காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுவேன்.
எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா?
நானும் துணைக்கு போறேன்.
அவன் ஏதாவது வாலாட்டினா இளனை சீவுற மாதிரி தலையை சீவிடுவேன். நான் யாரு, நான் யாரு என்ன?
ஐயோ, இப்பவே சண்டை ஆரம்பமா? அவன் வரட்டும், அதுக்கப்புறம் ஆரம்பிங்க.
எனக்கு மனசு நிம்மதி இல்லை.
இருந்து ஹார்லிக்ஸ் வரையிலும் கள்ள மார்க்கெட்டுல வியாபாரம் பண்ணி சம்பாதிச்ச பணம், வீடு வாசலு நகை நட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அவன் கால்ல வச்சு விழுந்து அழுதாச்சுங்க.
ஐயா, என் ஆஸ்தி கான்ட்ராக்ட் சாமான் எல்லாத்தையும் அடகு வச்சு கையில கால் காசு கூட இல்லாம அவங்ககிட்ட கொடுத்துட்டேனுங்க.
எல்லாத்தையும் அவங்ககிட்ட போய் கேளுங்க.
அவனை பாக்குறதுக்கே பயமா இருக்குதுங்க. ஏதாவது கேட்டா துப்பாக்கி குண்டுன்னு பயமுறுத்துறான்.
ஆமாங்க, இஸ்தாம்புல், டோக்கியோ, கோல்டன் ராக், கொத்தால் சாவடி அப்படி இப்படின்னு எந்தெந்த ஊரு பேரெல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க.
ஏன்யா என் உயிரை வாங்குறீங்க? என்கிட்ட சொல்லிட்டு தான் அவன் காலடியில பணத்தை வச்சு நமஸ்காரம் பண்ணீங்களா? நான் கூட தான் எல்லாத்தையும் வித்துட்டு நிக்கிறேன்.
எல்லாருமா சேர்ந்து இந்த காரியத்தை செஞ்சிருந்தா நமக்கு இந்த கஷ்டம் வந்திருக்குமா?
இப்ப அதெல்லாம் இருக்குங்க, ஏதோ அவசரப்பட்டு தெரியாம செஞ்சிட்டோம். எங்க உயிரே உங்ககிட்ட தாங்க இருக்குது.
சரி, பயப்படாதீங்க. அவன் கிடக்குறான். நம்ம மோசம் பண்ணிட்டு ஒருத்தன் போய் சொல்ல முடியுமா? நானே போய் பேசுறேன்.
என்ன என்னாச்சு?
பரமரை வருது, பரமரை வருது, தர்மலிங்கம் வர்றான். அனுப்புறேன் அனுப்புறேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
நீங்க ஆரம்பிங்களேன்.
சண்டை போட்டு உனக்கு தான் பழக்கம். ஆரம்பி.
உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்ப 10 15 ஆள் கூட்டு வரட்டுமா? ஐயோ வந்துட்டான், சீக்கிரம் ஆரம்பிங்க.
சரி, என்ன யார நினைச்ச? இளநீர் சீவுற மாதிரி உன் தலையை சீவிடுவான். ஆமா.
ஐயோ இன்னும் உனக்கு பழைய பழக்கம் பழைய விடு. நீ நாகரீக மங்கை.
Oh my God! இந்த மனுஷன் என்ன சீட் பண்ணுது. ஏமா, என்ன டைவர்ஸ் பண்ணி அந்த பிபி நகர் இளவரசி, ஐ மீன் பிரின்சஸ கல்யாணம் கட்டி போறே நீ.
கைய புடிச்சு சூட் போடலாம் பாக்குறியா? மாசத்துக்கு ஒரு மேரேஜ் கட்டி நமக்கு பழக்கம். உன்னை கல்யாணம் கட்டிட்டு ஒன்னே ஆகி போச்சு. போர் அடிக்கிறது. டைவர்ஸ்.
மோசம் பண்றான், மோசம் பண்றான். அன்னைக்கு என் சொந்த பிள்ளைங்க சிங்கப்பூர் போகும்போதே சொன்னாங்க, நீ ரொம்ப பேட் மனுஷன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? எவன் சொன்னான்?
அது இன்னைக்கு ட்ரூவா போச்சு. நீ வெரி வெரி பேட் மனுஷன், உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஓ ஏய், don't touch. உன்னை சுட்டுருவேன். I want kill you. I will kill you.
என்ன கொன்னுடுவே?
உங்க அப்பையும் சுட்டுருவேன், அந்த காரையும் சுடுவேன்.
Oh my God! காதுல கேக்குது?
எப்படி சுட்டா கேட்காது. Don't cry.
எங்க மம்மி என்ன பால்ல, ஐ மீன் மில்க்ல குளிப்பாட்டினாங்க.
தண்ணி கிடைச்சிருக்காது.
தங்கத்துல தொட்டில் கட்டி தாலாட்டுல மியூசிக் பாடினாங்க.
Super super
ஐப்புல மணி மாதிரி வச்சு காப்பாத்துனாங்க.
mad girl.
நீ என்ன கொலை, ஐ மீன் மர்டர் பண்ண போற?
இப்ப சொல்ல மோத்துக்கா மோத்து. 1 2 1 2 2.
மாமா, mummy, help, mummy, mummy, help, mummy, murder.
அம்மியாவது அம்மியாவது. Don't cry.
இந்த மேன், நான் ஏன் கிரை பண்ணணும்? நான் உனக்கு மேல பணக்காரி. உனக்கு 25 கோடி, எனக்கு 30 கோடி.
சத்தம் போடி.
What? கோடி சொன்ன நீ?
ஆமா போடின்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஒன்ன போடின்னு சொன்னேன்.
நீ போ, நீ போ, இந்த பிபி ராணி கல்யாணம் கட்டிக்கோ.
நீ போ.
நான் எங்க அப்பா வீட்டுக்கு, ஐ மீன் அமெரிக்கா போறேன். I am going by Boeing.
Boeing Boeing போத சுட்டு விடுவேன்.
போயிடுவேன். What?
Shoot இம்மீடியட்லி.
shoot பண்ணுவே நீ? உனக்கு தைரியம் இல்லை, ஷூட் பண்ணு பாப்போம்.
ஏய்
நடந்ததெல்லாம் பார்த்தேன், எனக்கு அழுகையே வருது. இந்த ராத்திரில எங்க போக போறீங்க? உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா என் வீட்டுக்கு வாங்கல.
மேடம் மேடம், உங்கள் கதி இப்படி ஆய்விட்டு விட்டு விட்டது.
Don't worry கஸ்கசாப்பு, மிஸ்டர் தகர்லிங்கம் இருக்கார், ஹெல்ப் செய்வார். இந்தா சர்வெண்ட். அவங்க ஊர்ல இதான் குட் மார்னிங்.
ஓ,
நான் காங்கோ போயிருந்தப்போ இவரை பாங்கோன்னு அழைச்சிட்டு வந்தேன்.
அப்போ காங்கோக்கு ஒரு டிக்கெட் வாங்கி கொடுத்துருவோமே.
இது இல்ல, நான் இல்ல.
அப்போ காங்கோ காங்கோ வாங்க வாங்க
வாங்க வாங்க.
சாப்பிடு. அம்மா சாப்பிடுவாங்களா?
கட்ட வரலையா?
இல்லப்பா, தண்ணி சாப்பிடுவாங்களான்னு.
தண்ணி மேலேயே முதந்தாங்க நீங்க பாக்கவில்லை.
இந்த தண்ணிப்பா.
உனக்கு அறிவு இல்லை.
லோலோ அம்மா, நீங்க இன்னும் வருத்திட்டே இருந்தா எப்படி? கொஞ்சம் தைரியமா இருங்க.
மிஸ்டர் டகர்லிங்கம், நீங்க இருக்கும்போது எனக்கு நோ வரி.
நான் இருக்கேன், உயிரே வேணும்னாலும் தாராளமா தர்றேன். நீங்க என்ன சாதாரண பொண்ணா? 30 கோடி
மணி இருந்த என்ன யூஸ்? ஐ மீன் என்ன பிரயோஜனம் மிஸ்டர் டகர்லிங்கம்? My fate, no நிம்மதி, நோ நத்திங்.
நான் தர்றேன் நிம்மதி. கொஞ்சம் அமிர்தம் சாப்பிடுங்க.
Amirtham? What Amirtham?
Devamritham.
Liquor?
உசுந்தது சீமை. கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப குஷியா இருக்கு.
Yes, but இத சாப்பிட்டா என்னை யாரும் பிடிக்கவே முடியாது.
அப்படியா?
நான் என்ன செய்வேன்? I don't know. I mean எனக்கே தெரியாது.
பரவாயில்ல, என்ன ஒண்ணு வச்சுங்க, நான் ரெடியா இருக்கேன். சாப்பிடுங்க.
முதல்ல you, I மீன் நீ.
சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். இப்போ நீங்க சாப்பிடுங்க. அடிச்சே, சாரி, உங்க வெளியே பாக்குறேன். ஓ, நீங்களா? ஏன் எங்க வந்தீங்க?
தங்கம் எப்போ கிடைக்கும்னு.
கப்பல் எப்போ வருது? கப்பல் முழுக போச்சு. அதை கேட்க இப்பதான் நேரம் கிடைச்சா உங்களுக்கு. போறியா, வேற வேலை இல்ல.
என்ன அது தர்மலிங்க ஐயா இவ்வளவு கோபமா பேசிட்டு போறாரு? என்னன்னு தெரியலையே, ஆளே ஒரு மாதிரியா இருக்கிறாரு. எப்படி இருந்தா என்ன, இங்கே இருந்து என்னன்னு பாத்துருவோமா?
அடடா, சாப்பிட்டீங்களா? Very good, very good.
ஆமா, ரொம்ப குஷியா இருக்கு. உடம்பெல்லாம் முறுக்கு ஏறி இருக்கு. இப்போ என்னவோ செய்யணும் போல இருக்கு.
பாஸ், இவங்க நமக்கு பிச்சைக்காரவங்க, ஆனா ஊர்ல பணக்காரவங்க, 4 காசு வச்சிருக்கிறாங்க. உன்னை பத்தி சொல்லிக்கோ.
பிரபுவுக்கெல்லாம் பிரபுவே. நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் பெரிய மனுஷன், சேர்மேன்.
சீமானுக்கு சீமானே நமஸ்காரம். நான் தான் இந்த ஊர்லயே பெரிய கான்ட்ராக்டர், பெரிய மனுஷன்.
மகாராஜராஜ ஸ்ரீ மகாகணம் பொருந்திய திவ்ய சமூகமே நமஸ்காரம். நான் தான் இந்த ஊர்ல பெரிய நாணயமான வியாபாரி.
Boss, telephone.
Hello, oh Bombay trunk call. अरे अरे सेठ, आप कैसा है? अच्छा है, बहुत अच्छा है। ओ what, सोना 10 lakhs, 10 லட்சம் ரூபாய்க்கு தங்கம். अरे वाह, ठीक है ठीक है। Hello Tokyo, wait, sayonara sayonara, किन करी क्या कुमार 50 lakhs, I see. இமாச கொடுசி கொடுசி. Oh how Vietnam 50 lakhs gold, I see. Send immediately, quickly. Bye Simon, yeah yeah, bye bye. Sayonara sayonara, माफ कीजिए, bye bye. Work.
Yes boss.
டோக்கியோல இருந்து 50 லட்சம் தங்கம் வருது, வியட்நாம்ல இருந்து 50 லட்சம் வருது. நீ எடுக்கிறேன், பாதி பாம்பேக்கு அனுப்புறேன், மீதி கங்காவுக்கு அனுப்புறேன். பெரிய சொல்லுது.
Yes boss.
By by, இந்த மூணு எங்க வந்தது?
மகாபிரபு தரிசனம் பண்ணிட்டு போலாம்னு வந்தோம்.
Bye bye bye.
உங்களை லாடு சொல்லுது,
Oh
இந்த கலியுகத்துல நீங்க தான் கடவுள்.
உங்களை காடு சொல்லுது.
I see.
உங்க பாதாரவிந்தமே கதி.
Answer.
விட்டுவிட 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 விட்டுவிடு.
ஏன் வீட்டுக்கு போய் சொல்றாரு?
இந்த மேன் என்ன சொல்றான்?
ஒண்ணு இல்ல, நீங்க தான் கதி சொல்லுது.
Good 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 good.
pass good சொல்லியாச்சு. உங்களை அவருக்கு ரொம்ப புடிச்சு விட்டாங்க.
புடிச்சு விடட்டும், புடிச்சு விடட்டும்.
இத பாருங்க, இனிமேதான் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இவர் சாதாரண மனுஷன் இல்ல. போட்டுக்கிற சட்டை அமெரிக்காவிலிருந்து தைச்சு வருது. அதை வெடுக்க போறது எகிப்தில் இருக்கிற நைல் நதி கரையிலே. அவர் சாப்பிடுற கேக்கு ஜெர்மனில இருந்து வருது. அதை வெட்டுற கத்தி ஜெகோஸ்லோவேக்கியால இருந்து வருது. இந்த வீட்டுக்கு பிளான் போட்டது பிரபல ஓவியர் பிகாசோ. அவருக்கு தங்கம்னா தண்ணி பட்ட பாடு. குஞ்சு கும்பிடு குஞ்சு கும்பிடு.
Friends, come on, meet my wife.
அவர் கண்ணால பண்ணிட்டாரு பொம்பளை துரை. அவங்களை அறிமுகப்படுத்த சொல்றாங்க. வாங்கோ வாங்கோ வாங்கோடா.
ஐயா எங்க சொன்னாலும் அங்க வர்றோம்.
என்னப்பா இது? இது என்ன இவ்வளவு அழகான வீட்டை கட்டி போட்டு கண்ணு குட்டி கொண்டாந்து உள்ளார கட்டி போட்டிருக்கீங்க?
ஹேய் ஒத்த மீசை நெல்லா பாரு, இது கண்ணுக்குட்டி நாயி.
நாயே என்னப்பா கண்ணு குட்டி பெருசா? இது ஒரு நாளைக்கு எவ்வளவு கறி திங்க? போங்கோடா வாங்கோடா.
போங்கோடா.
My wife, Bina Lola, Queen of Dreamland.
Beena Lola, கனவுலக ராணி. கும்பிடு போடு.
Come on, darling, come on.
Yes, darling.
Come on, darling. Meet the friends.
How do you do?
அம்மாதான் ஐயாவுக்கு நாலாவது சம்சாரம்.
அப்படியா? மத்த மூணு எங்க?
முதல் சம்சாரம் கனடா ராணி, 1962 கல்யாணம், 63ல டைவர்ஸ்.
டைவர்ஸ் அம்மா எங்க?
டைவர்ஸ்னா விவாகரத்து. ரெண்டாவது சம்சாரம் மாயா நகர் இளவரசி, 63ல கல்யாணம், 64ல டைவர்ஸ். மூணாவது டோப்பூர் ராணி, 64ல கல்யாணம், 65ல டைவர்ஸ். அம்மா தான் நாலாவது, 1965ல கல்யாணம்.
66ல டைவர்ஸோ?
இதுக்கு நிறைய சொத்து, சோ நோ ரத்து.
ஆமா, சாரை விட அம்மா தான் பணக்காரவங்க. இவங்க அப்பாவுக்கு 40 கப்பல் ஓடுது.
தண்ணியா
தலை தட்டி இருக்குதே கப்பல், அது மாத்திரம் 25 லட்சம் ரூபாய். தட்டாத கப்பல் எட்டாத விலை 1 கோடி ரூபாய்.
1 கோடி.
ஒன்னாவது வயசுல இருந்து உலகம், சோ அதுக்கு 100 பாஷை தெரியுது.
ஆஹா, அம்மாவுக்கு தமிழ் கூட தெரியுமோ?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுது.
நாங்க பேசுற தமிழை விட அம்மா தமிழ் தனித்தமிழ்.
நல்லது, நீ ரொம்ப நல்ல மனுஷன். ஓ டார்லிங், அமெரிக்கா.
அம்மா அமெரிக்கா கேக்குறாங்க.
அமெரிக்கா இல்ல மேன், அமெரிக்கா. நாளைக்கு அங்க ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டு வரணும்னு சொல்றாங்க.
ஒரு சினிமாவை பார்க்க அமெரிக்காவுக்கா?
ஏன் நான் ஷாக் பண்றேன்? சொந்தத்துல பிளேன் இல்ல, அது எடுத்துக்கிறாங்க, போய் மேட்னி பாக்குறாங்க, சாயங்காலமே திரும்புறாங்க.
டிபனுக்கே வந்துருவாங்களோ?
அமெரிக்காவிலே கிடைக்குங்க.
சரி சரி, அம்மா புறப்படுங்க.
எஸ்,
நம்ம பங்களா சொல்லி காமி உங்களுக்கு.
வாங்க வாங்க, பங்களா காட்டுறேன்.
நமஸ்காரம்.
நமஸ்கார் நமஸ்கார்
நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
இவ்வளவு தங்கமா?
ஹலோ, வாங்க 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 வாங்க. எவ்வளவு ரூபாய் தங்கம் வாங்க போறீங்க?
50 lakhs.
50 லட்சம் பணம் எங்க?
Already paid to the boss.
குத்தாட்டி இன்னும் நிக்கிறீங்க? இது தங்க பிசினஸ். போங்க உட்காருங்க, போங்க போங்க போங்க, நீங்க போங்க வாங்க, போங்க போங்க.
பங்க பங்க.
உன் பிளான் எல்லாம் சரி. I am here, don't worry, don't worry.
எல்லாம் பார்த்துட்டாங்க.
யார் இவங்க? நம்ம பங்களாவுக்குள்ள சர்வெண்ட் வேலைக்கு வந்த பசங்களா?
ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ்.
இவங்கெல்லாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் பெரிய பாஸ், இந்த வேர்ல்ட்லயே முதல் கோடீஸ்வரர்.
இவரு ரெண்டாவது கோடீஸ்வரர். Be careful please, have some tea. Carry on, carry on boys, <laughs> carry on.
என்ன அப்படி பாக்குறீங்க? எல்லாம் தங்கம் தான். படுக்கை தங்கம், பெல்ட் தங்கம், செருப்பு கூட தங்கம்.
சாப்பிடுறத தவிர எல்லாம் தங்கம் தானோ?
அதுலயும் தங்கம் இருக்குது. பஸ் பம்.
சாப்பிடு சாப்பிடு.
ஐயா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணா நாங்களும் திருட்டு தங்க வியாபாரம் செய்யலாம்னு.
ஓ, பார்க்கலாம் பார்க்கலாம். பட் இந்த ரகசியம் வெளியே வந்தது கேங்ல கேங் ஷூட்.
காக்காங்க.